ஏம்மா சரியா சொன்னீங்க.
என்ன?
பண்டைய காலத்துல எந்த பிள்ளையாக இருந்தாலும், அரச குலத்து பிள்ளையாக இருந்தாலும், அசுர குலத்து பிள்ளையாக இருந்தாலும், தெய்வ குலத்து பிள்ளையாக இருந்தாலும் கல்வியினுடைய தன்மை உணர்ந்து கல்வி போதிப்பார்கள்.
ஆமா, இருந்தாலும் சரி
கல்வி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வியலிலே இன்றியமையாத ஒன்று. இந்த கல்வியினுடைய தனிச்சிறப்பை பாருங்கள்.
ஆமா,
அது வெள்ளத்தால் அடித்து செல்லாது, வெண்தணலால் வேகாது, கொள்ளை போகாது, கொடுத்தாலும் குறையாது,
செல்லாது, சரி,
குறையாது.
அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறையாத ஒரு செல்வம் கல்வி செல்வம்.
ஆமா.
ஆயக்கலை 64க்கு சொந்தக்காரி இந்த பார்வதாதேவி என்ற போதிலும் கூட தட்சனுக்கென்றோ மகளாய் பிறந்திருக்கின்றாள்.
கூட
ஆமா,
ஆதலால் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உள்ளார்ந்து கொண்டு தட்சன் குருகுலத்திற்கு அம்மை உமையவளை அனுப்பி வைத்தார்.
சரி.
குருகுலத்தில் இருந்த பார்வதி அம்மையானவள் எப்படிப்பட்ட கல்விகளெல்லாம் கற்று வருகிறாள் என்று பாருங்கள்.
அப்படி எப்படிப்பட்ட கல்விகளை கற்று வருகின்றாள்?
அறிவறி கொன்றை வேந்தன் ஆத்திச்சூடி படித்து
ஆத்திசூடி படித்தாள்,
அப்பாலே என்று படி படித்தாள் படித்தாள் படிப்பை தொடர்ந்தாள்.
படித்தாள்,
அறிவறி கொன்றை வேந்தன் ஆத்திசூடி படித்தாள், அன்பாலை என்று படி
ஆத்திச்சூடி படித்தாள்
படித்தாள், தொடர்ந்தாள்,
படித்தாள், படிப்பை
நான்கு நல்ல வேதங்களும் ஆறு நல்ல சாஸ்திரமும்
ஆறு நல்ல சாஸ்திரமும்
அழகான கல்வியதை
கற்றாள், முடித்தாள்,
கற்றாள் கற்று முடித்தாள்.
அப்படி
வில்லுயுத்தம் மல்லுயுத்தம் விருப்பத்துடன் படித்து
உடன் படித்தாள்,
விருப்பத்துடன் படித்தாள்.
வித்தையுடன் அவளும் வளர வளர உலகம் புகழ
வளர புகழ
வில்லு யுத்தம் மல்லு யுத்தம் விருப்பத்துடன் படித்தாள்.
விருப்பத்துடன் படித்தாள்,
விருப்பத்துடன் படித்தாள்.
வித்தையுடன் பார்வதி
வளர
வளர வையகம் புகழ.
புகழ.
அம்மையாகிய பார்வதா தேவியானவள்
அம்மை உமையவளாகப்பட்ட பார்வதி
அப்படி
குருகுலத்திலே வருகின்றார்.
குருகுலத்திலே வந்து எப்பேற்பட்ட கல்விகளை கற்று வருகின்றாள் அம்மா?
4 வேதங்கள், 14 புராணங்கள், 64 அதிகாரங்கள், 108 ஆகமங்கள், அனைத்து கல்வியும் இன்பமுடனே படித்து வருகின்றாள் பார்வதி அம்மையானவள்.
6 சாஸ்திரம், 32 தர்மங்கள், 96 தத்துவங்கள். அடே அடே, அத்தனையும் ஆகம விதிமுறையின்படி கற்றுணர்ந்து வருகின்றாள் அம்மை உமையவளாகப்பட்ட பார்வதி.
அப்படி
நாட்கள் ஒன்றன் மேல் செல்ல என்ன
ஏமா, கல்வி கற்றாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றார்கள்.
சிறப்பு.
படித்தவன் ஒரு ஊரிலே வாழுகிறான் என்று சொன்னால் அந்த ஊரில் உள்ள எல்லோருக்கும் சிறப்பு.
ஆமா,
கண்டிப்பாக
பூவோடு சேர்ந்த நாரும் மணக்குங்கிறது போல அவன் ஒருவனாலே அந்த ஊரில் உள்ள எல்லோருக்கும்
போல
மரியாதை என்பது கிடைக்கும்.
கிடைக்கும். அப்ப கல்விக்கு அவ்வளவு ஆளுமை இருக்கு இல்லையா?
ஆமா. ஆம்.
கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு ஓங்கும் என்பார்கள்.
அண்ணே,
ஆமா,
என்னம்மா?
இப்போது இந்த ஊர்ல ஒரு கலெக்டர் இருக்காங்கன்னு வைங்களேன்.
ஆமா
ஆனா அந்த கலெக்டருக்கு ஊரு, இந்த ஊருக்கே அந்த கலெக்டரோட பேரை வச்சது மாதிரி வச்சிருவாங்க.
இல்லையா?
ஆமா, அவர் எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி, இந்த ஊர் என்ன ஊரு?
இருந்தாலும் சரி, இது
நங்கன் விளை. நங்கன் விளையில இருந்து ஒரு கலெக்டர் இருக்காரு. அவருடைய பேரையும் சொல்லி இந்த ஊருக்கும் அவருக்கும் சேர்த்தே மதிப்பு மரியாதையும் வந்துடும்.
நிச்சயமாக நிச்சயமாக இல்லையா?
ஆமா
அதுபோல் நம்முடைய இஸ்ரோவினுடைய தலைவராக அன்பு ஐயா நாராயணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் குமரி மாவட்ட மக்கள் யாவருக்கும் பெருமை அல்லவா?
ஆமா, சரிதான். ஆமா
கண்டிப்பாக
அதுபோல தான் படித்தவர்கள் ஒரு ஊரிலே வாழ்ந்தால் அந்த ஊரில் உள்ள எல்லோருக்கும் பெருமை. அப்ப கல்விக்கு அவ்வளவு அவ்வளவு மகத்துவம் இருக்கு இல்லையா?
பெருமை மகத்துவம் உண்டு.
ஆமா,
ஆமா
எண்ணன்பர் என எழுத்தன்பர் இவ்விரண்டும் கண்ணன்பர் வாழும் உயிருக்கு.
சரி.
சரிதான்.
கற்றவர்கள் முகத்திலே இரண்டு கண்ணுடையார்கள், கல்லாதவர்கள் இரு கண்ணிருந்தும் இரு புண்ணுடையார்கள் என்பது பொருள்.
சரி. ஆமா,
அப்பேற்பட்ட கல்வியை ஆயிடை பார்வதி
இன்பமுடனே கற்று வருகின்றாள்.
மகத்துவமாக கற்றறிந்து வருகின்றாள்.
அப்படி கற்று வரக்கூடிய நாளையிலே வயதோ 10 வயது ஆகின்றது.
அந்த நல்ல நாளையிலே
அடேங்கப்பா.
இதைத்தான் பால் பற்கள் பிராயம் என்பார்கள்.
ஆமா,
சிறுமியாக வயது 10 அம்மை உமையவள் பார்வதிக்கு
ஆமா
தோழி பெண்களோடு சேர்ந்து பந்தடித்து விளையாடி வருகின்றாள்.
நிச்சயமா வேணும் இல்லையா?
ஆமா
கல்வி என்றால் விளையாட்டும் சேர ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு பாரதியை பாடியிருக்கிறார்.
ஆமா,
பாடியிருக்கிறார்.
இப்ப 10 வயதிலே பார்வதி தேவியானவள் தோழிமார்களோடு பந்தடித்து விளையாடி வருகின்றாள்.
நாட்கள் ஒன்னன்மை செல்ல வயதோ 12 திருவயது ஆகின்றது.
அப்படி சபாஸ்.
திருப்பூப்பை எய்தினாள் பார்வதி அம்மையானவள்.
சிறுமி என்ற பருவத்தை இழந்து செல்வி என்ற பருவத்தை எட்டி தொட்டாள். வயது 12.
ஆமா, பார்த்தான் தக்கராஜனானவன்.
திருப்பூப்பை எய்தினாள். ஆமா,
நமது அன்பு மகளாகிய பார்வதா தேவியோ பருவ வயதை அடைந்து விட்டாள்.
அப்படி பருவம் எய்தி விட்டாளே.
ஆகையினாலே பார்வதி அம்மையை நீராட்ட வேண்டும் என்று சொல்லி தக்கராஜனானவன் மந்திரியை அறிவித்து சொல்கின்றார்.
ஆகையாலே வேண்டுமென்று எப்படி சுவாமி
அப்பா மந்திரியாரே, எனது அன்பு மகளாகிய பார்வதாதேவியை நீராட்ட வேண்டும், உடனடியாகவே தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்றார்.
உத்தமம் ஆகட்டும் என்று.
வார்த்தை கேட்ட மந்திரியானவன் என்ன செய்கிறான் என்று பாருங்கள்.
ஆமா, என்னம்மா செய்கின்றார்?
ஐயா மன்னா, ஆற்று தண்ணீர் கொடு வரட்டும், கொடு வரட்டும், அம்மையாரை நீராட்ட நீராட்ட,
கொடு வரட்டும். ஆற்று தண்ணீரானாலும்
ஆனாலும் ஆனாலும்
ஆனாலும் அங்க கரைந்திருப்பார் கரைந்தீரு
குளத்து தண்ணீர் கொடு வரட்டும், கொடியிடையை நீராட்ட.
கொடு வரட்டும். அப்படி அப்படி
அப்படி குளத்து தண்ணீரானாலும் அங்க கொட்டு வேஷம் போட்டிருக்கும், கடல் தண்ணீர் கொடு வரட்டும், அந்த கரையை நீராட்ட. கடல் தண்ணீர் ஆனாலும், கடல் தண்ணீர் ஆனாலும் அங்கே குப்பை தான் தெரிக்கும். அப்படி மன்னா,
என்ன?
எப்பா ஏ வேண்டாம்பா, இறந்தவருடைய அங்கம் கரைந்திருப்பார்கள்.
ஆற்று தண்ணீர் கொண்டு வரட்டுமா? ஏன் வேண்டாம்? அதனால் குளத்து தண்ணீர், ஊற்று தண்ணீர், கடல் தண்ணீர்,
ஆற்று தண்ணீர் வேண்டாம். கொக்கு எச்சம் போட்டிருக்கும், ஊமச்சி இறந்திருக்கும், தவளை செத்து உப்பு கரிக்கும், தவளை செத்து மிதக்கும்.
கிணற்று தண்ணீர். மன்னா, அப்படி என்றால் என்ன தண்ணீர் தான் கொண்டு வர வேண்டும்?
என்னப்பா? மந்திரியாரே, நான் யார், நான் யார், நான் யார்?
தாங்கள் பெரிய மாமன்னன்.
மன்னவருக்கெல்லாம் மன்னர் இல்லையா?
ஆமையா,
அப்பேற்பட்ட மன்னர் பெருமானுடைய மகளுடைய நீராட்டு விழா என்பது 10ஓடு 11ஆக அடங்கிவிடக் கூடாது, பேசு பொருளாக மாற வேண்டும்.
கூடாது. ஆமா,
10-15 நாட்களாக பரபரப்பிற்கு பஞ்சம் இருக்கக்கூடாது.
சரி
ஆதலால நிலம் தீண்டாத தண்ணீரை நிமிடத்திலே கொண்டு வாருங்கள்.
மன்னா, நிலம் தீண்டாத தண்ணீர் என்றால் அது என்ன தண்ணீர்?
என்ன மந்திரியாரே?
என்ன?
வாரும் இப்படி. பிள்ளையை பெற்றா கண்ணீர், தென்னையை பெற்றா இளநீரை கொண்டு வாருங்கள்.
தண்ணீர், இளநீர். ஆகட்டும் மந்திரியானவன்
ஆகட்டும் என்று மகளுடைய நீராட்டு விழாவை வெகு விமரிசையாக நிகழ்த்தி முடிக்க வேண்டும் என்று சொல்லி இளநீராலே நீராட்டு விழாவை நிகழ்த்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
சரி.
ஐயம்மா, இந்த இளநீர் என்பது தென்னை மரத்திலிருந்து பெறக்கூடிய ஒரு பதார்த்தம்.
ஆமா
ஆமா.
இந்த இளநீருக்கு தென்னை மரத்துக்கு மனிதர்களுக்கு ஒரு ஏகபோக பங்கு உண்டு.
அப்படி என்ன?
அப்படி என்ன தொடர்பு தெரியுமா?
என்ன தொடர்பு?
மனிதன் 100 காலத்து பயிர், தென்னை 100 காலத்து பயிர்.
ஆ, பயிர்
ஆமா,
உன் வீட்டு திண்ணை உன்னை சதிமோசம் செய்தாலும்
கூட
சரி.
நீ நட்டு வளர்த்த தென்னை உன்னை ஒருபோதும் சதியாது என்பார்கள்.
ஆமா,
ஏன் தெரியுமா? தென்னை மரத்துக்கு நம்ம பச்சை தண்ணி தான் விடுறோம்.
ஆ,
அது அந்த தண்ணி அப்படியே உள்ளார்த்து கொண்டு
அப்படி.
தித்திப்பாக.
100 மடங்கு தித்திப்பான இளநீரை நமக்கு தருது இல்லையா?
ஆமா, ம்,
ஒரு மனிதனுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயங்களிலும் தென்னை மரத்தினுடைய பங்கு நிச்சயமாக உண்டு.
சரி.
இப்ப ஈசனை காணாதவர்கள் ஒரு தேங்காவை எடுத்தபடி பார்த்தீங்கன்னா அதுல 3 கண் இருக்கும்.
ஆமா,
ஆமா
முக்கண்ணனை கண்டால் தேங்காவினுடைய முகத்துவாரத்தை பார்த்தால் முக்கண்ணனை பார்த்ததற்கு பொருள் இல்லையா?
சமம். ஆமா.
ஆமா
இப்ப எல்லா மனிதனுடைய எல்லா காலகட்டங்களிலும் தென்னை மரத்தினுடைய பங்கு தேவைப்படுகிறது.
ஆ,
ஆமா.
அதனால் மந்திரியாரே, இளநீரை கொண்டு வாருங்கள்.
என்ன? ஆகட்டும் என்று சொல்ல துளி துளிகளாகவே இளநீரை வரித்து கொடுத்தான் மந்திரியானவன்.
ஆகட்டும் என்று இளநீராலே மகளுடைய நீராட்டு விழாவை நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி என்னம்மா செய்கின்றார்?
ஆமா, தக்கராஜனானவன் அழகாகவே இளநீராலே தனது மகளை நீராட்டுகின்றார்.
மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்த்தி முடித்தார்.
நாட்கள் ஒன்றன் மேல் செல்ல
அழகுன்னு சொன்னா பாருங்க, பார்வதா தேவியினுடைய அழகை 1000 நாவை பெற்ற ஆதி சீடனாலும் வர்ணிக்க முடியாது.
என்ன அடே அப்பா,
அப்படியா?
இல்லாம இருக்குமாமா?
அதானே.
ஆஹா.
மங்கையர் குல தலைவி அல்லவா?
ஆமா
ஆமா,
பெண் குலத்திற்கே பேரழகு கொண்ட பெருமை கொண்டவள் இல்லையா?
சரி.
ஆமா.
அவளுக்கு அழகு பஞ்சம் இருக்குமா? எப்படியம்மா இருக்கின்றாள்?
அம்மையாகிய பார்வதா தேவியானவள்
ஆனவள்
எப்படி
அழகாகவே வளர்ந்து வரக்கூடிய நாளையில் பார்த்தான் தக்கராஜனானவன் தனது அன்பு மகனாகிய பார்வதா தேவியோ பருவ வயதை அடைந்து விட்டார்.
வளர்ந்து வரக்கூடிய நாளையில் அம்மா பருவ வயதை எட்டி விட்டாள்.
ஆகினாலே சுயவர நிகழ்ச்சியானது நிகழ்த்த வேண்டும்.
ஆகையாலே ஆமா எம்மா, சுயவரம்னு சொன்னா மாப்பிள்ளை தேர்வு என்பது ஒரு பொருள் உண்டு.
அண்ணே, சுயவரம்னா என்னன்னு? ஆமா.
அதாவது பண்டைய காலங்களில் சுயவர தேர்வு தான் நடத்துவாங்க. மன்னர் பெருமானுக்கு ஒரு மகள் இருக்கிறாள் என்று சொன்னால்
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 பலதேசத்து மன்னர் பெருமான்களை தன்னுடைய அரண்மனைக்கு வரவழைத்து அந்த ஆண்மகனில் எவரை பிடித்திருக்கின்றதோ அவர்களிடத்திலே மலர் மாலையை போட்டு ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வின் பெயர் தான்
வரவழைத்து ஆ சரி.
சுயம்பரம்.
சுயவர தேர்வு.
அப்படி விட்ட
அப்படி அந்த சுயவர தேர்வு நிகழ்த்த வேண்டும் என்று விரும்பினார் பிரஜாபதி தட்சன்.
அதன்படியாக அனைத்து நாட்டு மன்னன்மார்களுக்கும் நீட்டோலை கொடுத்தார்.
அதன் பிரகாரம் அவனை 55 தேச ராஜமன்னர்களுக்கு ஓலை அனுப்பினார்.
ஆமா, அனைத்து நாட்டு மன்னன்மாரும் நீட்டோலை பெற்றார்கள்.
அப்படி வந்தது.
அந்த நாளும் வந்தது. இந்த தர்காபுரத்தை நல்ல கலகலப்பாக இருக்கிறது.
திருவிழா கோலம் போன்றிருக்கு. எங்கு பார்த்தாலும் தோரணங்கள் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கிறது.
அப்படி
ஆமா,
எங்கு பார்த்தாலும் ஒரு நாளும் இல்லாத திருநாளாக மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்திருந்தார்கள்.
சரி.
ஏன் தெரியுமா?
என்ன?
ஏமா பிரபலியத்தன்மை பெற்ற சினிமா நடிகர்கள் எல்லோரும் ஒரே இடத்துல வராங்கன்னு வைங்க, நாம என்ன செய்வோம்?
ஆமா,
ஓடி போய்
யார் வர்றாங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் அங்க கூட்டம் கூட்டமா முந்தி அடிப்பாங்க. போய்
ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்ப்போம்.
வேலை வெட்டி எல்லாம் விட்டுட்டு அவங்கள போய் பார்த்து ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்து ஒரு
செல்வி இல்லனே செல்பி.
செல்ஃபி.
செல்ஃபி எடுத்து ஒரு ஆட்டோகிராஃப் எல்லாம் வாங்கினா தான்
அது நமக்கு ஒரு சின்ன மன திருப்தி, ஆத்ம திருப்தி.
சின்ன மன திருப்தி, ஆத்ம திருப்தி. சினிமா நடிகரை கண்டா தான் நம்ம ஆட்கள் பொங்குறான்
ஆமா
ஆமா, ஆ
இல்லையா? அப்போ சினிமா நடிகர்களுக்கு இத்தனை புகழ்னு சொன்னா அவனை 55 தேசத்தை ஆளக்கூடிய மன்னர்கள் ஒரே இடத்துல சங்கமிக்கின்றார்கள் என்று சொன்னா இந்த நங்கவள ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் விடுவார்களா?
சொன்னால் கூட்டத்துக்கு பஞ்சம் இருக்குமா? ஆமா, நம்ம அங்க வரும்போது ஒரு கூட்டம் அலமோதிச்சு பாத்தீங்களா?
விடமாட்டாங்க.
சோறு போட்டான்
வண்டி அண்ணே, சாப்பாடுன்னு மட்டும் நம்ம சர்வ சாதாரணமா சொல்லிட முடியாது.
சோறு
அப்படி சொல்லுங்க.
நாம உழைக்கிறது எதற்காக உழைக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம்?
எல்லாம் ஒரு சாப்பாட்டுக்கு தான்.
சாப்பாட்டுக்காக தானே.
ஆமா
நம்ம இன்னும் உழைச்சா நாளை சாப்பிடலாம், நம்ம பிள்ளைங்க சாப்பிடலாம்னு சொல்லி தானே ஓடி ஓடி உழைக்கிறோம்.
ஆமா
அதனால சாப்பாடை சர்வ சாதாரணமா சொல்லிடக்கூடாது. இன்னைக்கு சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரி.
நிச்சயமாக. ஆமா,
ஆனா எங்க சிவாலயத்திலையும் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்கிறத பாத்தீங்களா?
ஆனா இன்னைக்கு உண்மையிலே உண்ணா நோன்பு தான் இருக்கணும்.
ஆமா,
ஆனா மக்கள் நாளைக்கும் தேவைக்கு வாங்கி எடுத்துட்டு வீட்டுக்கு போயாச்சு.
ஆனா இன்னும் மட்டும் நோன்பு இருந்தால் போதாது. நேற்று பிரதோஷம், நேற்று பிரதோஷத்துல கடைபிடிச்சு
ஆமா
ஆமா.
நாளை மத்தியானம் தான் இந்த நோன்பை முடிக்கணும்.
என்ன?
தங்கச்சி.
ஆனா நம்ம மக்கள் எல்லாரும் எப்படி தெரியுமா, இப்படி ஒரு கோவில்ல வந்து கூட்டம்.